sani peyarchi 2025 March 29. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்துக்கு, மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தசை, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மூன்றும் நடக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இந்த சனி பகவானுடைய வைப்ரேஷன் நல்லாவே தெரியும். அதாவது மாற்றங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் 12 ராசி கட்டங்களை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் எடுத்துக்கும். இந்த 30 வருடத்தில் அஷ்டம சனியாக 2.5 வருட காலங்கள், ஏழரை சனியாக 7.5 வருட காலங்கள், இந்த 10 வருட காலங்கள் மட்டும்தான் சனி பகவானுடைய தலையீடு அதிகமாக இருக்கும். அதாவது அவருடைய பங்களிப்பு இதில் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. முதல் சுற்று கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இரண்டாவது சுற்று, அதாவது முதல் சுற்று வந்து 30 வருடத்துக்குள்ளே வரும், 30 வயசுக்குள்ளே வரும், அது முதல் சுற்று. இரண்டாவது சுற்று 30 32 வயசுக்கு மேலே யாருக்கு வந்தாலும் 60 வயசுக்குள்ளே வந்தால் அது செகண்ட் ரவுண்டு, அது வந்து பொங்கு சனி. 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சனி பகவான். அந்த மூன்றாவது சுற்றுல உடல்நிலையை பாதிக்கும். மூன்றாவது சுற்றுக்கு மேலே, அதாவது 90 வயசுக்கு மேலே சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். எதுலேயுமே வந்து சனியோட பிடியில் நீங்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். 90 வயசுக்கு மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் சனி பகவானும் ஆயுள் காரகன் சொல்லுவாங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் 8ஆம் அதிபதியும் சுபத்துவமாக இருந்தால் 100 அதை ப்ளஸ்ஸு கூட தாண்டறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்க முறைகளில் இந்த உடல்நிலை மூணாவது சுற்றுலேயே எல்லாமே முடிஞ்சு போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 30 வருடத்தில் 10 வருடங்கள் மட்டுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்தால் நல்ல பலன்கள், தீய தசைகள் அதாவது கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள், அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்கள். இப்படி தான் இருக்கும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையாக தனுசு ராசியையும், இந்த 3 இடங்கள்ல பார்க்குறார். ஆனால் சனி பகவானுக்கு ஏழாம் பார்வை அப்படிங்கிறது பலம் குறைந்த பார்வை தான். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இயக்கப்படும். அதே கன்னி ராசியில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலோ இல்லை ஏழரை சனி நடக்கலை அஷ்டம சனி நடந்தாலோ, அப்படி இல்லை அஷ்டம சனியும் நடக்கலை அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த 3 இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடுகள் இந்த 2025 இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் சுயஜாதக அடிப்படையில் என்ன கர்மா அடிப்படையில் நீங்கள் என்ன வேலை கொடுத்துருக்கீங்களோ அவருக்கு அந்த வேலை செய்ய வரார். அதாவது அதை திருப்பி கொடுக்க வரார். ஒரு நல்ல கர்மா அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த நல்ல கர்மாவை ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசை இது நடக்குது அப்படின்னாக்கா அந்த கர்மாவை கொடுக்கறதுக்காக வராரு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த குலதெய்வங்கள், நீங்கள் இஷ்ட தெய்வங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே ஒதுங்கிக்கும். சனி பகவான் வந்த பிறகு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் எல்லாமே. இப்போது சனி தசை நடந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, டோட்டலாகவே உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்கும். அந்த 7.5 வருஷமும் சனி பகவான் தான் கொடுக்கும். 19 வருடங்கள் சனி தசை நடந்தாலும் அந்த சனி தசை தான் அந்த பலன்களை கொடுக்கும். இடையில வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியே நடந்தால் கூட, இப்போ சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு, எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு குரு பயிற்சி ஆகிறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள், அது கூட கம்மியாக தான் கிடைக்கும். அதே வந்து ராகு கேது பயிற்சி அது என்ன அடிப்படையில் இருக்கோ, என்ன வீட்டில் இருக்கோ, அதுக்கு மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு இந்த ராகு பகவானுக்கு மட்டுமே. அப்போ அந்த ராகு கேது பயிற்சியில் இந்த சனி பகவான் தான் கொடுக்கும் அந்த பலன்களை, இல்லைன்னா கம்மி பண்ணி கொடுக்கும் அதிகபட்சமாக. எல்லா கிரக பயிற்சிகளும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும், ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும், அஷ்டம சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும் பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அதனுடைய பயிற்சிகள் பெரிய மாற்றங்களை கொடுக்காது. மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்கள் இந்த மேஷ ராசியில வரும். மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி. இந்த 2025 மார்ச் 29 திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது விரய சனியாக வருது. 12ஆம் இடத்துல சனி பகவான். விரய சனி அப்படின்னா இது ஏழரை சனியோட தொடக்கம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இப்பவே அது தெரிய ஆரம்பிச்சிருக்கும் அதனோட எஃபெக்ட். ஆனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் எண்டில் தான் தெரிய ஆரம்பிக்கும். அதாவது 2025ஆம் ஆண்டு எண்டில். நீங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வச்சுக்கலாம். 2026 ஆரம்ப மாதத்திலே வந்துடுது. அந்த சனி பெயர்ச்சியோட எஃபெக்ட் தான் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ தெரிஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் யோக தசைகள் நடந்தால், ஏன்னா சின்ன வயசு இல்லையா, அப்போ 30 வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், முதல் சுற்று சனி இது நேற்றுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இப்போவே வந்து அந்த எஃபெக்டை இந்த ஜனவரி மாதத்துலேயே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும் ஏழரை சனியோட தாக்கம். உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்துச்சுனாக்கா பரவாயில்ல, ஒன்றும் இது வரைக்கும் நல்லாவே போயிட்டுருக்கும். அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா கொஞ்சம் மனசு சார்ந்த பிரச்சனைகள், அதாவது படிக்கக்கூடிய காலங்களில் படிப்பில் கொஞ்சம் தடை, டிஸ்டர்பன்ஸ், அது மாதிரியான ஒரு ஃபீல் இப்போவே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். அதனால் பயப்பட தேவையில்ல. செகண்ட் ரவுண்டு பொங்கு சனி 30 வயசுக்கு மேலே அது யோகதசையாக தான் நிறைய பேருக்கு இருக்கும். விரயசனியாக வரும்போது வேலை மாற்றங்கள், இடமாற்றம் அப்படின்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கிறது. வேலை மாறினாக்கா அப்போது பிடிச்ச வேலை போயிட்டுருக்கு, ஒரு நல்லபடியாக போயிட்டுருக்கு, உடனே மாறுமா வேலை போகுமான்னு நினைக்கக்கூடாது. வேலை மாற்றம் அப்படின்னாக்கா திடீர்னு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த இடத்துல இது வரைக்கும் ப்ரொமோஷன் கேட்டிருந்தால் ப்ரொமோஷன். ஒரு இதுக்காக நீங்கள் இடம் மாறி போகணும்னு நினச்சிருந்தீங்கனாக்கா நீங்கள் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைவேறும் இந்த சனியோட பயிற்சிக்கு பிறகு. இந்த படிப்பு அப்படிங்கிறது டிஸ்டர்ப் ஆகாது. இந்த 2025 நல்லாவே போகும். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்கன்னு வச்சிங்களேன், வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஏழரை சனி வரும்போது வேலையை ஏற்கனவே வேலை இல்லாமல் இருக்கும். இப்போ வேலையை கெடுத்துருமா, வேலையை கொடுக்காம கஷ்டப்படுத்துருமா அப்படின்னு கிடையாது. ஒரு பொருளாதாரத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்துல இருந்தாலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்குது. பொருளாதாரத்தை கெடுத்துருமான்னு சொல்ல முடியாது, பொருளாதாரத்தை கொடுக்கும். அந்த இடத்துல உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ ரிஷபத்தில் ஒரு கிரகம் இருக்குது. சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருந்தால் ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. பகை கிரகமாக இருந்தால் அது சார்ந்து கொஞ்சம் மைனஸ் ஆகும். இப்போ செவ்வாய் இருக்குது அப்படின்னா உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கும், மனசு கொஞ்சம் பாதிக்கும், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை 2ஆம் இடத்தை பார்க்குறதும், ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறது, ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறது, 3 பார்வைகள். இந்த பார்வை நல்ல பலன்களை கொடுக்குமான்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும். விரயத்தில் இருக்கும்போது அந்த அளவுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. இது பெரும்பாலும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் இந்த சனி பகவான். அவ்வளோ ஸ்லோவாக இருக்கும், நடக்கிறது கூட அவ்வளோ ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் நடக்கிறது இல்லை. அந்த ஒரு வேலை நடக்குதுன்னு வச்சிங்களேன், அந்த வேலை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்லோவாக போகும். இப்போ வேலைக்காக தேடுறீங்க, இது வரைக்கும் அவ்வளோ வேகமாக வேலை தேடிருப்பீங்க. இப்போ வேலை மேலேயே போகாது. அந்த வேலை தேடினீங்கன்னா உடனே கிடைக்கும். உடனே உடனே மாற்றங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். உங்கள் ஸ்பீடை பொறுத்து தான், நீங்கள் முயற்சிகளை பொறுத்து தான். அதனால் பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஏற்றத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். வருமானத்தை கொடுத்தாதான் உங்களை கஷ்டத்தையே கொடுக்க முடியும். வருமானத்தை கொடுக்காம கஷ்டத்தை கொடுக்காது. அப்போது வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. வேலை வாய்ப்பு அதில் அதை வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையும் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சந்திரனோட வீட்டில் ஒரு கிரகம் இருந்து தசை பண்ணுதுன்னு வச்சுங்களேன், இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசைகள், இல்லை ராகுவோட சேர்ந்து ஒரு கிரக தசை நடத்துது உங்கள் சுய ஜாதகத்தில், இல்லை ராகுவோட நட்சத்திரத்துலேருந்து தசை நடத்துதுனாக்கா உடனே வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது வரைக்கும் தேடி இருப்பீங்க, கிடைச்சிருக்காது. இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களை துரத்தி விட்டுரும் வெளிநாட்டுக்கு, எங்கேயாவது வெளியே போயிட்டு வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு இப்படி தான் நடக்கும்.
வெளிநாடு வேலை வாய்ப்பு எனக்கு அதெல்லாம் நான் ட்ரை பண்ணல அப்படின்னாக்கா உங்களுக்கு வேலை வாய்ப்பில் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஒரு தொழில் மாறும், இல்லை தொழிலில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுவீங்க. இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமண வாழ்க்கை, இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த திருமணம் சார்ந்து இந்த காலகட்டங்கள் ஏழரை சனி வருது, திருமணம் பண்ணலாமான்னா விரயத்தில் பண்ணலாம். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு பண்ணுங்க. 2ஆம் இடம் 7ஆம் இடம் பாதிக்கப்படாமல் இருந்தால் திருமண வாய்ப்புகள் கொடுத்துரும். விரய சனி அப்படிங்கிறது பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது எல்லாமே தடைப்படும்னு நினைப்பீங்க. ஆனால் ஏழரை சனி ஆரம்பித்த பிறகுதான் எல்லாமே ஸ்பீடாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும். இப்போ திருமணம் நடக்கலை அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னாக்கா டக்குன்னு திருமணம் நடக்கும். திருமணத்தில் வந்து நிறைய ப்ராப்ளம் இது வரைக்கும் கொடுத்துருக்கலாம். அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். திருமணம் அப்படிங்கிறது நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே அவயோக தசைகள் நடந்து கொண்டு இருந்தால் இப்போ திருமணத்தில் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லாத்தையுமே அனுசரித்து போகிறது நல்லது. இதுதான் நமக்கு எதுவாக இருந்தாலும் சரி, கோவப்படாமல் வீட்டில் பசங்கிட்டேயோ இல்லை வந்து அப்பா அம்மா கிட்டேயோ எந்த ஒரு வாக்குவாதத்தையும் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சைலண்ட் மோடு தான், வார்த்தையே வேண்டாம், எல்லாம் சைகை தான் அதிகபட்சமாக. வேலை வாய்ப்பு இப்படி தான் இருக்கும், திருமண வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கும். 30 வயசுக்குள்ள, 30 வயசு 32 வயசுக்கு மேலே இரண்டாவது சுற்று சனி, இது பரவாயில்ல, உங்களுக்கு பெருசாக கெடுபலன்கள் கிடையாது. ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்கா அந்த வேலையில் கொஞ்சம் திடீர் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வேலை போயிடும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துலயே வந்து வேலை கன்ஃபார்ம் ஆகும். வேலை ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றம், தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றம், திடீர் வளர்ச்சி, ஒரு வண்டி வாகன சேர்க்கை. இப்போ வந்து இந்த பார்வை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, சனி பகவானுடைய பார்வை, இது எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னா விரயத்தில் இருக்கக்கூடிய சனி விரயத்தை கொடுக்குமா, செலவுகளை கொடுக்குமா? கொடுக்கும், சுப செலவுகளை கொடுக்கும். இப்போ கையில் காசு வச்சிருக்கீங்களா? இப்போ ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு, இல்லை குரு இருக்கு. அதே ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு, இல்லை குரு இருக்கு. அதாவது சுப கிரகம் அசுப கிரகம். சுப கிரகம் அப்படிங்கிறது அதாவது நட்பு கிரகம் பகை கிரகம், இப்படி எடுத்துப்போ. நட்பு கிரகம்னாக்கா குரு. இப்போ 2ஆம் இடத்துல குரு இருக்கு உங்க ராசிக்கு. இப்போ வந்து பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்புல மாற்றம், நல்ல ஒரு இடமாற்றம், சம்பள உயர்வு, அது எல்லாமே கிடைக்கும். விவசாயத்தில் இருந்தீங்கன்னா கூட அந்த விவசாய வளர்ச்சி நல்லா இருக்கும். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ, என்ன மாச சம்பளத்தில் இருக்கிறீங்களோ அது சார்ந்து வளர்ச்சிகளை கொடுக்கும். அது இயக்கப்படும். அதாவது அந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அவர் விரையாதிபதி இல்லையா, இப்போ வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கையும் இந்த நேரங்களை கொடுக்கும். 6ஆம் இடத்துல குரு இருக்கு, அதே மாதிரி தான் 10ஆம் இடத்துல குரு இருக்கு அப்படின்னாக்கா தொழில நல்ல ஒரு வளர்ச்சி வந்துடும் இந்த டைம்ல. 10ஆம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கிறார். அந்த இடத்துல உங்க சுய ஜாதகத்துல அந்த இடத்துல குரு இருந்தாலும் இப்போ வந்து நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனா போராடி பெறக்கூடிய சூழ்நிலை வரும். ராசிக்கு விரையாதிபதி பாகிஸ்தானாதிபதி பாகிஸ்தானத்தில் இருக்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த இடத்த வந்து சனி பகவான் பார்க்குது. இப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகம் அப்படின்னாக்கா அந்த கிரகத்தை இயக்கும், நல்ல ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். சுப விசேஷங்கள் நடக்கிறது வீட்டில், அது மாதிரி அந்த இடத்துல எந்த கிரகமும் இல்லை. அப்போ மாறுபட்டு நடக்குமா அப்படின்னாக்கா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சுப கிரகம் இருக்கா அசுப கிரகம் இருக்கா, அதாவது சனி பகவானுக்கு நட்பு கிரகம் இருக்கா பகை கிரகம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதே செவ்வாய் இருந்ததுன்னு வச்சிங்களேன், ஒரு சொத்து சேர்க்கை. ஆனால் 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது கொடுக்காது. 10ஆம் இடத்துல இருந்ததுனாக்கா சொத்து ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சொத்துல அதாவது நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறது, ஒரு இடம் வாங்கி போடுறது, இது மாதிரியான அமைப்புகளை இந்த சனி பகவான் கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது மண் மனை சார்ந்த கிரகம், திருமணம் அதாவது மங்களக்காரகன் சொல்லக்கூடியது, வீட்டில் வந்து மங்கள விசேஷங்கள் சுப விசேஷங்கள் நடக்கக்கூடிய கிரகம். அதுக்குண்டான வயசுல இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா திருமணத்துக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க வந்து திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க, சுப விசேஷங்கள் அதிகமாக கொடுக்கும், செலவுகளை கொடுக்கும். ப்ராப்பர்ட்டி இல்லை பசங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க, அதை பற்றி யோசிக்கலை நீங்கள் அப்படின்னா இப்போ அந்த செலவுகளை கொடுக்கும். அப்போ செவ்வாய்க்கு உண்டானது என்ன, ஒரு ப்ராப்பர்ட்டி சரி, ஒரு மனை வாங்கி போடுறது, இல்லை ஏற்கனவே ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னா அதை வீடு கட்டுறது, இது மாதிரி கொடுக்கும். ஆனால் ஏழரை சனி இந்த விரைய சனி காலகட்டத்தில் யாருக்குமே நீங்கள் கடன் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் சொல்லிடுங்க, இது மாதிரி டைம் சரியில்லை, கொடுத்தா வராது, கொடுத்து விரோதமாக வருது, கொடுக்காம விரோதமாகலாம், தப்பே கிடையாது. அது மாதிரி கடன் கொடுக்கறது கடன் வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், பெருசாக வேண்டாம். ஒரு நார்மலாக வாங்கி தான் நான் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா சாதாரணமாக வாங்குங்க, சின்ன அமௌண்ட்டாக வாங்கி ஒரு ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விரய சனியில் மேஷராசிக்கு இப்படி தான் இருக்கும். அப்போ பிரச்சனைகள் இருக்குது, சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இது வரைக்கும் பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். ஏழரை சனியில தான் ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைக்கு தீர்வும் அப்பதான் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு சொத்து சம்பந்தமா பூர்வீக சொத்து சம்பந்தமா கேஸ் போட்டிங்கனாக்கா கிட்டத்தட்ட ஜென்ம ராசியில வரக்கூடிய சனி பகவானுக்குள்ளே முடிஞ்சிடும் அந்த கேஸ். அதில் வந்து பாதகமாக முடியாது, சாதகமாக முடியும். நீங்கள் வந்து சொத்து சம்பந்தமான கேஸ் இப்போ போடலாம், ஒரு ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான கேஸ் இப்போ போடலாம். அது போட்டு உங்களுக்கு வர வேண்டியது இப்போ வர வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி அந்த கேஸ் போயிட்டுருக்கு, அந்த சொத்து ரீதியான ஒரு பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னா அது முடிவுக்கு வரும். ஜென்ம சனியில் கண்டிப்பாக முடிவுக்கு வந்துடும். இந்த ஏழரை சனியில் கண்டிப்பாக முடிவுக்கு வந்துடும். இது இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கு. தொழில் சொல்லிட்டேன், வேலை வாய்ப்பு சொல்லிட்டேன், படிப்பு சொல்லிட்டேன். எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னாக்கா குடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப வயசானவங்க, இப்போ 60 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, மரண சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. மரண சனி அப்படின்னு ஒன்று கிடையாது, இவங்களா ஏற்படுத்தி விட்டதா. ஏன்னா 60 வயசுக்கு மேலே போனால் அது வந்து ஆயுள் கம்மி தானே, அதுக்கப்புறம் ஆயுள் குறையும் தானே, அதனால் வந்து அப்படி சொல்லியிருக்கலாம். மரண சனி கிடையாது, அந்த அளவுக்கு கிடையாது, அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது இந்த சனி பகவான். விரைய சனி மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், கொஞ்சம் கவனமாக உடல்நிலையை பார்த்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்கள், நெடுந்தூர பயணங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நன்றி.